கலைஞர் அவர்களை நீங்கள் பலர் பாராட்டுகிறீர்கள், பாராட்டை கண்டு தாய் கழகம் பூரிக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று, இன்னும் கலைஞர் அவர்களை பற்றி பேசுகிற நேரத்தில் ஒன்றை நினைவு பார்க்க வேண்டும். என்னவென்று சொன்னால், முழு கலைஞரை எப்போது பார்க்க முடியும் என்று சொன்னால், கலைஞரே ஆளும் முதல்வராக இருந்து முழு கலைஞரை பார்க்க முடியாது. எத்தனையோ சாதனைகளை செய்திருக்கிறார். ஆனால் அதை தாண்டி அவரை எதிர்த்து பாருங்கள். பெரியார் குருகுலத்திலே படித்ததனுடைய விளைவு, அவரை எதிர்த்து பார்த்து அவருக்கு எதிர்ப்பு கிளம்பும் போதுதான் முழு கலைஞர் வெளியே வருகிறார். அப்போதுதான் மிக தெளிவாக தெரிகிறார் என்று. அதையே இப்போது பன்மடங்கு பெருக்கி சொல்லக்கூடிய ஒருவராகத்தான் நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் இருக்கிறார். இந்த முதல்வருக்கு என்ன தனித்தன்மை? முதல்வர்களாக யாரை தேர்ந்தெடுத்தாலும் பதவி நாற்காலி சரியாக இருக்கிறதா என்று நாற்காலி பக்கமே திரும்பிக் கொண்டிருக்கிற காலகட்டத்தை நாற்காலி தானே வர வேண்டுமே தவிர நாற்காலியை நாங்கள் தேடி போக மாட்டோம், மக்கள் தருவார்கள் என்று சொல்லக்கூடிய உணர்வை அவர்கள் தெளிவாக காட்டியிருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் முழுமையாக இன்றைக்கு எதிர்ப்புகள் வருகிற நேரத்தில் துணிந்து சொல்லுகின்ற இந்தியாவினுடைய முதுகெலும்புள்ள முதல்வர்களிலே முதல்வராக எங்களுடைய முதல்வர் இருக்கிறார். அது அவரை வாழ்த்தி கொண்டே இருக்கும். என்றால் எதிரிகள் களத்தில் நிற்கிற போது அவருக்கு வயது எழுபத்தி ரெண்டு அல்ல. அதைத்தான் நினைத்து பார்க்க வேண்டும். எழுபத்தி ரெண்டு நாம் கொண்டாடுகிறோம், இன்னும் பல ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ரெண்டு வகை வயது உண்டு நண்பர்களே. ஒன்று கேலண்டர் வயது, ஒன்று ஆண்டு கணக்கு. ஆனால் இன்னொரு வயது இருக்கிறதே, அது ஆண்டு கணக்கு அல்ல, முழுக்க முழுக்க உணர்வு கணக்கு, உழைப்பு கணக்கு. அந்த வகையிலே அவர்கள் இருபத்தி ஏழு தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய ஒவ்வொரு அறிக்கை, ஒவ்வொரு செயல்பாடு, ஒரு ஆய்வு செய்ய அரசாங்கத்துக்கு போகிறார். அரசு அதிகாரிகளை மட்டும் வைத்து விட்டு அவர் வெளியே வருவதில்லை. காலையில் நடைபயிற்சிக்கு போகிறார். நடைபயிற்சியிலே ஆயிரக்கணக்கான மக்களை சந்திக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சாதாரண எளிய தோழன் ஒரு தேநீர் கடை வைத்திருக்கிறான் அல்லவா, அவன் தேநீர் கடையிலே போய் ஒரு உட்கார்ந்து அமர்ந்து பார்க்கிறார். எல்லா வகையிலும் கூட இருட்டுக்கடை அல்வா வரையிலே அவர்கள் சென்று அவர்கள் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு வருகிறார்கள். எனவேதான் இருட்டுக்கடை அல்வாவை சுவைக்கின்ற ஒன்று, திருட்டுத்தனமான பல வேலைகளை இந்த ஆட்சிக்கு எதிராக செய்யலாம் நினைக்கிறவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் சேர்த்து விடியலை உண்டாக்கக்கூடிய அளவிற்கு எங்கள் முதல்வர் ஆற்றல் மிகுந்த முதல்வர் அவர்கள் செய்கிறார்கள்.